Audio Jungle.
வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் தோவாளை தாலுகா இறச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த திருநங்கைகள் அபிநயா தேவி தலைமையில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரிடம் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அந்த மனுவில் தாங்கள் பலமுறை மனு அளித்திருந்ததாகவும் தற்போது பதினைந்து திருநங்கைகளுக்கு தோவாளை வட்டத்தில் இலவச வீட்டுமனை தேர்வு செய்யப்பட்டு உள்ளதாகவும் அந்த இடம் போதிய பாதுகாப்பு, தண்ணீர், மின்சாரம், போக்குவரத்து போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாத குடியிருக்க இயலாத இடமாக உள்ளதால் தங்களுக்கு வேறு அரசுக்கு சொந்தமான நிலத்தில் பாதுகாப்பான இடத்தில் குடியிருப்பு வசதிகள் அமைத்து தர கோரி அந்த மனுவில் தெரிவித்திருந்தனர்.
வணக்கம், என் பேர் அபிநயா தேவி. நாங்கள் ஒரு திருநங்கைகள். நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இறச்சகுளம்ங்கிற கிராம பகுதியில் வசித்து வர திருநங்கைகள். நாங்கள் வந்து பல காலமாக நாங்கள் கோரிக்கை அரசாங்கத்திடம் எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி, இலவச வீட்டுமனை பட்டா வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் கோரிக்கைகளை வச்சுட்டு வரோம். அதுக்கு வந்து அவங்க செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. நாங்கள் இதோட நிறைய மனுக்கள் எழுதி கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ கடைசி கட்டமாக எங்கள் தாசில்தார் வந்து எங்கள் தோவாளை வட்ட தா தாசில்தார் வந்து எங்களுக்காக ஒரு இடம் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்டே கலந்து ஆலோசனை பண்ணாமல் ஒரு இடத்த வந்து தேர்வு செஞ்சுருக்கிறதாக எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. அந்த இடத்த போய் பார்த்தோம். அது முற்றிலும் மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடமாக, கரடு முரடாகவும், குடியிருப்பு அருகில் எந்த குடியிருப்பும் இல்லை. எங்களை ஒரு காட்டில் வந்து காட்டுவாசிகளை மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டில் கொண்டு போய் விட்ட மாதிரி இருந்துச்சு அந்த இடம். அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து மின்சார வசதியோ, பஸ் போக்குவரத்து வசதியோ, மருத்துவ வசதியோ எந்த ஒரு வசதியும் இல்லாத ஒரு பெரிய பாறைகள் உள்ள நிறைந்த இடத்துல கொண்டு போய் எங்களை வந்து பட்டா தரதாக அவங்க எங்களுக்கு முடிவு எடுத்திருந்தாங்க. அதன்படி வந்து நாங்கள் வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நல்ல இடம், நாங்களும் வாழ தகுதியானவர்களே மக்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து வேறு மாற்று இடம் தர கோரி அரசாங்க இடங்கள் எத்தனையோ இடங்கள் காலி இடம் உள்ளது, அதில் வந்து ஏதாவது ஒரு இடத்த தேர்வு செஞ்சு எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் கோரிக்கைகளை கடைசியாக நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இப்போ ஆர்டிஓ ஆர்டிஓ ஆஃபீஸ் தானே, ஆமாம், ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ எங்கள் கோரிக்கைகளை வந்து அனுப்பி வச்சுருக்காங்க.
இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க?
அதான் மாவட்ட ஆட்சியர் இதுக்கு இதுக்கு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு தாசில்தார் கிட்ட கொடுக்காம ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் கிட்ட இப்போ எங்கள் மனுக்களை கொடுத்துருக்காங்க.
இப்போ தோவாளையில் இப்போ தாசில்தார் வந்து உங்களுக்கு காட்டப்பட்ட இடம் எந்த பகுதியில் இருக்கு?
காட்டப்பட்ட இடம் இறச்சகுளத்திலையும் நாவல்காடுக்கும் நடுவில் வந்து ஒரு ஜேம்ஸ் காலேஜுங்கிற ஒரு கல்லூரி இருக்குது. ஜேம்ஸ் கல்லூரி, அந்த கல்லூரியின் ஆப்போசிட்டில் இருக்குது. ஆமாம், நேர் எதிர்ப்புறமாக இருக்குது. பெரிய கரடு முரடான இடம். ரொம்ப கா அந்த இடத்துல வந்து எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் ஏன்னு கேட்குறது கூட யாரும் வராத அளவுக்கு பரிதாப நிலையில் அந்த இடம் இருக்குது.
எத்தனை பேர் நீங்க இதுல?
இருக்கிறீங்க மனு பதிவு?
நாங்கள் மொத்தம் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து மனுக்கள் கொடுத்துருக்கோம். பாதி பேர் வந்து அங்கே வெள்ளமடம் பகுதியை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கான இடங்கள் வந்து அந்த பைபாஸுக்கு, புது பைபாஸுக்கு பக்கத்துலேயே ஒரு இடங்கள் காட்டியிருக்காங்க. அதில் வந்து எல்லாருக்கும் தர முடியாத பட்சத்தில், இட வசதி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு வந்து நாங்கள் குடியிருக்கிற இறச்சகுளம் பகுதியிலேயே வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அதனால் இறச்சகுளம் ப அருகிலே உள்ள இடங்களை வந்து தேர்வு செய்கிறதுக்காக நாங்கள் கேட்டிருந்த பட்சத்தில் இந்த இடத்த எங்களுக்கு காட்டியிருக்காங்க. இப்போ அந்த இடம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி நாங்கள் அதுக்காக மனு எழுதி கொண்டுட்டு வந்திருக்கோம்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க, உங்க நடவடிக்கை எடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இதற்கு அப்பால் உங்கள் நடவடிக்கை, அடுத்த கட்ட நடவடிக்கை?
இது வந்து நாங்கள் வந்து ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை நாங்கள் வந்து இதை வந்து முயற்சி செஞ்சுருக்கோம். இந்த முறை வந்து நாங்கள் வந்து தோல்வியுற்றால், அரசாங்கம் எங்கள் பக்கம் கவனம் செலுத்த தவறினால், நாங்கள் வந்து இந்த வருகின்ற அந்த நடந்து கொண்டிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து முற்றிலும் புறக்கணிக்கிறதாக தீர்மானம் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் எங்களோட வாழ்வாதாரத்துக்கான எங்கள் ரேஷன் கார்டு, எங்களோட குடியுரிமைக்கான ரேஷன் கார்டுலேருந்து எல்லா ஆதாரங்களையும் நாங்கள் அரசாங்கத்தையுமே திருப்பி வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து சொந்த நாட்டிலே அகதிகளாக இருக்க முடிவெடுத்துள்ளோம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.